எல்லா உறவுகளுக்கும் வணக்கம். உங்கள் சமையலறையோட ரொம்ப பிடிச்ச பாத்திரத்தை ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சி கீறல் விழுந்து பாழாயிடுச்சுன்னா எப்படி வலிக்கும்? Non-stick பாத்திரம்லாம் பூச்சி போயிட்டு கருகி இருக்கிற பாத்திரத்தோட உணவுலாம் வெளியில் தள்ள முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்கிறதுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு தர மாதிரி ஒரு மெஷ் கம்பி துணி வந்திருக்கு. இது எப்படி ஸ்க்ராட்ச் இல்லாமல் சுத்தம் செஞ்சு உங்கள் பாத்திரத்தை புதுசு போல் மின்ன வைக்குதுன்னு பார்க்கலாம். சமையல் சமைக்கிறது எவ்வளோ முக்கியமோ, சாப்பிட்றது எவ்வளோ முக்கியமோ, அதே அளவு சமைச்ச பாத்திரத்தை சுத்தம் செஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் திரும்பி திரும்பி நம்ம சமைக்கும்போது எந்த பொருளும் கெட்டு போகாமல் நம்ம ஆரோக்கியமாகவும் இருக்க முடியும். ஆனால் சரியான ஸ்க்ரப்பர் இல்லைன்னா அது ஒரு பெரிய தலைவலி ஆகிடும். பழைய ஸ்க்ரப்பர்லாம் பாத்திரத்தில் கீறல் ஏற்படுத்தலாம், Non-stick பாத்திரத்தோட கோட்டிங் அழிச்சிடலாம், இல்லை கருகி போன சாப்பாடை சுத்தம் செய்கிறது ரொம்ப சக்தி தேவைப்படும் நமக்கு. இந்த மெஷ் கம்பி துணி சிலர் வந்து ஒயர் கிளாத்து, ஸ்டீல் மெஷ்ஷுன்னு சொல்கிறாங்க. இது எல்லா பிரச்சனைக்கும் ஒரு நிரந்தர தீர்வாக இருக்குது. இது கம்பி துணின்னு பேர் வந்திருக்கு, ஆனால் பாத்திரத்தை கீறாது. இது இதோட மிகப்பெரிய மேஜிக் அம்சம். இது சாதாரண கம்பியால் செய்யலை, மிகவும் மென்மையான உறுதியான மெஷ்ஷால் அமைப்பு கொண்டிருக்கு. Scratch-free cleaning. இது ரொம்ப விலை உயர்ந்த பாத்திரங்களான Non-stick தவா, டெஃப்லான் கோட்டட் பாத்திரங்கள், கண்ணாடி பாத்திரம், குரோம் சர்ஃபேஸு எதுலேயுமே கீறலை ஏற்படுத்தாது. அதனால் உங்கள் சமையலறை பாத்திரங்கள் எப்போவும் புதுசு போல் மின்னும். ஒரே முறை பயன்படுத்தி தூக்கி எறிகிற பொருட்களுக்கு பாய் பாய் சொல்லிடுங்க. ஸ்பாஞ்சோ சாதாரண ஸ்க்ரப்பரோ கொஞ்ச நாள் யூஸ் பண்ணணும், அப்புறம் தூக்கி தான் வெளியில் போடணும். ஆனால் இதை திருப்பி திருப்பி கழுவிட்டு புதுசு மாதிரி பல மாதத்துக்கு யூஸ் பண்ணலாம். கழிவு வந்து நம்ம குறைக்கிறதால, அதனால் நம்ம ஸ்பாஞ்சோ ஸ்க்ரப்பரோ தூக்கி தூக்கி போடுறதால நிறைய குப்பை சேரும். ஆனால் இந்த ஸ்டீல் மெஷ் யூஸ் பண்ணுறதால உங்களுக்கு ரொம்ப நேரத்துக்கு வர்றதால இதோட கழிவு கம்மியாயிடுமா, சுற்றுச்சூழலுக்கு நீங்கள் ஒரு நல்ல பங்களிப்பு கொடுக்கலாம். நீண்ட காலத்துக்கு பயன்படுத்துறதால நம்மளுக்கு புதுசாக அடிக்கடி ஸ்க்ரப்பர் வாங்குகிற செலவு மிச்சம், காசும் நம்மளுக்கு பத்திரமா இருக்கும். இந்த மெஷ் கம்பி துணி ஒரே ஒரு பாத்திரத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா விதமான சுத்தமான வேலைக்கும் இது ஏற்றது தான். கடினமான கிரீஸு, கரைகள், காய்ந்து ஒட்டி கொண்டிருக்கும் உணவுகள், பாத்திரத்தோட அடிப்பகுதி எல்லாத்தையும் எளிதில் சுத்தம் செஞ்சிடலாம். அதே நேரத்தில் நுட்பமான சைனா பீஸு, கிராக்கரி செட்டு எல்லாத்தையும் மெதுவாக பாதுகாப்பாகவும் சுத்தம் செய்யலாம். ஈரமான தண்ணி சோப்பு பயன்படுத்தி ஈரமாகவும் சுத்தம் செஞ்சுக்கலாம். காஞ்ச கரைகள், ஒட்டாத தூசிகளையும் சுத்தம் செஞ்சுக்கலாம். இது வந்து காய்கறியோட மேலே அழுக்கு, பழத்தோட அழுக்கு எல்லாத்தையும் தொடச்சி சுத்தம் பண்ணுறதுக்கும் யூஸ் ஆகும். பாத்திரம் துலக்கிறதுக்கு மட்டும் இல்லை, சில நேரங்களில் ஸ்டவ் டாப்பு, சிங்க்கு இதையும் மெதுவாக கீறல் இல்லாமல் சுத்தம் செய்கிறதுக்கு பயன்படுது. ஒரு சுத்தம் செய்கிற பொருள் நம்ம கைக்கு வசதியாக இருக்கணும். அப்போ தான் நம்மளால் வேகமாக சுத்தம் செஞ்சு நம்ம டைமும் மிஸ் பண்ண முடியும், சேவ் பண்ணிக்க முடியும். அதனால் இந்த மெஷ் துணி அதுக்கு பெஸ்ட்டு தான். இதோட வடிவமைப்பு கையில் பிடிச்சிக்கிற மாதிரி சுத்தம் செய்யும்போது நம்ம கண்ட்ரோலில் இருக்கும். அதனால் செய்கிற வேலை ஒரு நம்ம சுமையாக தெரியாது. இது உயர்தர பொருட்களில் வடிவமைக்கப்பட்டிருந்தால மிகவும் நீடித்து உழைக்கும். பல மாதங்கள் பயன்படுத்தினாலும் இதோட தரம் குறையாது. உங்கள் சமையலறை பாத்திரங்கள் ஸ்க்ராட்ச் இல்லாமல் பாதுகாப்பாக புதுசு போல் மின்ன வைக்கணும். நம்ம பணத்தை சேமிச்சுக்கணும், சுற்றுச்சூழலையும் நம்ம பாதுகாக்கணும். அப்போ இந்த மெஷ் கம்பி துணி ஒரு சிறந்த வழி. உங்கள் சமையலறை சுத்தம் செய்யும் கருவிகளில் இது ஒரு நம்பகமான கூடுதலாக அமையும். இந்த மெஷ் கம்பி துணியை நீங்கள் வாங்கி பயன்படுத்த போகிறீங்கன்னா உங்கள் கருத்து என்ன மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடு ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற சமையலறை சாதனங்களோட வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Our Home Our Picks சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.